ஐஸ்கிரீம் குச்சியில் ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறள்களை எழுதி பொள்ளாச்சியைச் சேர்ந்த ஆசிரியை அசத்தியுள்ளார். பொள்ளாச்சி அருகே உள்ள சின்னாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் கீதா. அறிவியல் பட்டதாரி ஆசிரியரான இவர் பொள்ளாச்சி அருகே உள்ள ஏரிப்பட்டி அரசு பள்ளியில் பணியாற்றி வருகிறார். தமிழ்மொழி மீதும் திருக்குறள் மீதும் அதிக பற்று கொண்ட ஆசிரியர் கீதா திருக்குறளையும் அதில் உள்ள வாழ்க்கை முறை கருத்துக்களையும் மாணவர்கள் இடையே கொண்டு சேர்க்கும் வகையில் ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறள்களை நோட்டில் எழுதி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் தன்னால் பயின்று வரும் மாணவர்கள் மட்டுமல்லாது அனைத்து தரப்பு மாணவர்களும் பொதுமக்களும் திருக்குறள் குறித்து அறிந்து கொள்ளும் வகையில் ஐஸ்கிரீம் குச்சியில் ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறள்களை எழுதி பல்வேறு இடங்களில் நடைபெறும் கண்காட்சியில் வைத்து மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் தமிழக கல்வித்துறை சார்பில் தென்கொரியாவில் தமிழ் சங்கம் சார்பில் நடைபெற்ற வானவில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் கீதா தான் ஐஸ்கிரீம் குச்சியில் எழுதிய ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறள்களில் அறுநூற்று ஐம்பது திருக்குறள்களை எழுதிய குச்சியை தமிழக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மூலம் தென்கொரியா தமிழ் சங்கத்திற்கு பரிசாக வழங்கினார். மீதமுள்ள ஐஸ்கிரீம் குச்சியில் எழுதிய திருக்குறள்களை மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கண்காட்சியாக ஆங்காங்கே வைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார். கொரோனா முழு அடைப்பு காலத்தில் பள்ளிகள் விடுமுறை நாட்களில் வீட்டில் இருந்து மாணவர்களுக்கு பாடம் எடுத்ததற்காக தமிழக அரசு சார்பில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு நல்லாசிரியர் விருது இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. உலக பொதுமறையான திருக்குறளில் சொல்லாத கருத்துக்கள் இல்லை. அந்த கருத்துக்கள் குறித்து மாணவர்கள் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை வெளிப்படுத்தும் வகையில் ஐஸ்கிரீம் குச்சியில் திருக்குறள்களை எழுதியிருப்பதாகவும் மாணவர்களுக்கு திருக்குறளை மனப்பாடம் செய்ய வைக்கும் முயற்சியில் ஐஸ்கிரீம் குச்சியில் எழுதி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாக ஆசிரியர் கீதா தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கீதா. அறிவியல் பட்டதாரி ஆசிரியராக நான் பணிபுரிகிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஏரிப்பட்டி, பொள்ளாச்சி வடக்கு பகுதியில் பதினெட்டு வருடமாக அறிவியல் பட்டதாரி ஆசிரியராக நான் பணிபுரிகிறேன். எனக்கு திருக்குறள் மீது உள்ள ஆர்வத்தாலும் அது மீது உள்ள தமிழின் மீது உள்ள பற்றின் காரணமாகவும் நான் திருக்குறளை வந்து மாணவர்களிடையே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக ஒரு கடந்த ரெண்டு வருடமாக நோட்டில் வந்து திருக்குறளை பார்த்து எழுதுகிற முயற்சியில் என் மாணவர்களையும் நானும் ஈடுபட்டு வெளியே தனியார் நிறுவனங்கள் மூலமாக அமைப்புகள் மூலமாக சான்றிதழும் பரிசும் பெற்று வந்திருந்தோம். இனி அடுத்த கட்ட முயற்சியாக என் மாணவர்களுக்கு திருக்குறளில் உலக பொதுமறையாம் திருக்குறளில் சொல்லாத கருத்துக்களே இல்லை, அதை பின்பற்றி மாணவர்கள் வாழ்க்கையில் நல்ல முறைக்கு பயன்படுத்தி வரணும் அப்படிங்கிற காரணத்துக்காக நான் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தருவதற்காக ஐஸ்கிரீம் குச்சியில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் நான் எழுதி மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கண்காட்சியாக நான் படைக்கப்பட்டிருந்தேன். இப்போ வந்து ஒன்றுலேருந்து அறநூற்றி ஐம்பது திருக்குறளை வானவில் மன்றம் சார்பாக தென்கொரிய தமிழ்ச்சங்கத்துக்கு நான் மாணவர்களை அழைத்து செல்ல சென்றோம். அப்போ வந்து நம்முடைய தமிழக கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சார் அவர்களிடம் தென்கொரிய தமிழ்ச்சங்க இலக்கிய அமைப்புக்கு வந்து நாங்கள் திருக்குறள் ஐஸ்கிரீம் குச்சியில் எழுதின வந்து பரிசாக வழங்கினோம். மீதமுள்ள அறநூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளை வந்து இப்போ நான் எழுதி என்னுடைய பள்ளி மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு தரணும் அப்படிங்கிறதுக்காக நான் முயற்சி செய்து எழுதியிருக்கேன்.